இல்லை, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. வணக்கங்க.
வணக்கம்.
ஆ, உங்கள் பேருங்க?
சுரேந்தர்.
சுரேந்தர். இங்கே எப்படி வந்தீங்க?
இங்கே எங்கள்
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்பா அம்மா இறந்துட்டாங்க, அதான் இங்கே கொண்டாந்து விட்டாங்க.
அப்பா அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லி கொண்டு வந்து விட்டாங்களா?
எங்கள் மாமா வீடு இங்கே தான், ஓம் சக்தி கோயில்கிட்ட தான். இந்த மெயின் ரோட்டில் வரீங்களா, அந்த சந்தில் இருக்காங்க.
ஆ, சரி சரி சரிங்க. ம். என்ன படிச்சிருக்கீங்க?
10th முடிச்சு டிப்ளமா ட்ரிபிள் இ படிச்சிருக்கேன்.
டிப்ளமோ ட்ரிபிள் படிச்சிருக்கீங்க. ம். எத்தனை வயசு ஆகுதுங்க உங்களுக்கு?
எனக்கு
ஆ, 20 வயசு ஆகுது.
20 வயசு ஆகுது.
ம். எப்போ முடிச்சிங்க படிப்பு?
நான் முடித்தது இதோட ஒரு 10 வருஷம் ஆகுது.
ஓ, நீங்கள் படிப்பு முடித்து 10 வருஷம்.
நான் 2010 படிப்பு முடித்தேன்.
ஆ
10th 2007 முடித்தேன்.
ஆ,
இப்போ 2010ஓட டிப்ளமோ முடிச்சிருக்கேன்.
முடிச்சிருக்கீங்க.
Diploma triple E electrical electronics engineering.
Engineering முடிச்சிருக்கீங்க. உங்களுக்கு 20 வயசு ஆகுது.
ஆ
ஆனால் 10 வருஷத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டிங்க.
ஆமாம், அப்போ வந்து 25 என்னமோ நடக்குது.
ஆ, 25 என்னமோ நடக்குது. உங்களுக்கே தெரில, சரியா தெரில.
ஆமாம், சரியா தெரியல.
ஆ, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க இப்போது?
நான் இந்த மாதிரி பைபிள் இதெல்லாம் படிச்சுட்ருக்கேன்.
ஆ, புத்தகங்க படிக்கிறீங்க. ம். இங்கே எப்படி இருக்குது உங்களுக்கு இருக்கிறதுக்கு?
இங்கே இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமாக இருக்குது. சொந்தக்காரெல்லாம் வந்து பார்க்குறாங்களா?
சொந்தக்காரங்களாம் வரமாட்டாங்க.
வரமாட்டாங்களா?
ஆஹா, அவங்கெல்லாம் விட்டுட்டாங்க, அதனால் இங்கே வந்து தங்கியிருக்கேன்.
ஏங்க? ஆ, கூட பிறந்தவங்களா?
எங்கள் தங்கச்சி வந்துட்டு இதில் கல்யாணம் ஆகி பேர்ன்ஸ் அந்த கிட்ட செலப்பம்பட்டியில் இருக்கு.
ம் ம்.
அதான்.
அவங்க வந்து பார்க்குறாங்களா?
பார்க்குறேன். இந்த சார் வராங்க, ஜோசப்.
ஆ ஆ ஆ. சார் வாங்க, ஜோசப் சார். ஆ ஆ, வந்து பார்க்குறாங்களா? ம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம்?
எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தியாகராஜாவில் படித்தவங்க.
ஆ.
அவங்க அங்கங்கே வேலையில் இருக்காங்க. இங்கேருந்து ஒருத்தர் டிவிஎஸில் இருக்கார், இன்னொருத்தர் அசோக் லேலாண்டு அந்த மாதிரி கம்பெனியில் இருக்கிறாங்க.
ம். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இங்கே இருக்கிறது தெரியுமா?
அவங்களுக்கு நான் இது வரைக்கும் சொன்னதில்லை. என்கிட்ட ஃபோனு இந்த மாதிரி வசதி எதுவும் இல்லை.
ஆ, இல்லை இல்லை, பரவாயில்ல, எடுத்துக்கங்க.
அதனால் வந்துட்டு இங்கே இருக்கிறதுல வந்துட்டு அவங்கள சொல்லி இந்த இவர் தான் ஃபஸ்ட் சேர்த்துனாங்க, ஜோசப் அண்ணன்.
ஆ ஆ ஆ
அப்புறம் வந்துட்டு டிமாலிங் முதல்லமாக இருந்துச்சு.
ஆ,
அப்புறம் சாந்தகுமார் பாஸ்டர் சேர்த்துனாங்க. அதனால் இப்போ இங்கே தான் இருக்கேன்.
சரி சரி சரி. இங்கே தான் இருக்கீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு யாருக்கும் தெரியாது?
எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கும் தெரியும். ஒரு 2-3 ராசிபுரம் அடிக்கடி நான் எங்கேயும் பஸ்ஸுக்கு காசு வாங்கிட்டு போவேன். அங்கே 2-3 பேர்கிட்ட பேசிருக்கேன், அவங்களுக்கு தெரியும்.
ம் ம். தெரியும். வந்து பார்க்குறாங்களா ஃப்ரெண்ட்ஸுங்க?
ஆஹா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆஹா, ஏன் அவங்க வந்து?
அவங்களுக்கு தெரியாது.
இல்லை, இப்போ தான் கொஞ்சம் தெளிவாக
தெரியாதா?
ஆ
இருக்காங்க.
ஆ இங்கே இங்கே.
இப்போ தான் கொஞ்சம் தெளிவாக இருக்கான். அதனால் அப்படியே மாலையை எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே கோயில் கோயிலாக மாலை எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே கோயிலில் அந்த
ஆ ஆ இவர் ஏன்னா அவர் பார்க்கும்போதும் அவர் பேசும்போதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாக தான் தெரிகிறாரு.
அதான்.
இவரை பற்றி சொல்லுங்கள் ஜோசப் சார்.
இப்போ ஒரு 4 வருஷம் முன்னாடி வந்தாருங்க.
ஆ
அப்படி வரும்போது ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டு கழுத்தில் மாலை போட்டுட்டு அப்படியே கோயிலில் போயிட்டு அங்கே இருக்க அந்த தட்டில் இருக்கிற காசெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த நீரை பூரா பூசிட்டு அப்படியே அடுத்த கோயிலுக்கு போவார், அடுத்த கோயிலுக்கு போவார்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படியே நைனாமலை, அப்படியே நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் அப்படியே சுற்றிட்டே இருப்பார்.
ஆ சரி சரிங்க.
அப்புறம் வா தம்பி இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்படிலாம் மாலையெல்லாம் எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு குளிச்சுட்டு நீட்டாரு இப்படி இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அறிவுரை சொல்லி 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 அப்புறம் அந்த மாதிரிலாம் செய்யாமல் இப்போ அப்படியே சாப்பாடு போட்டு இப்போ 4 வருஷத்தில் ஒரு 80% திருந்தி இருக்காரு.
ம் ஆ ம் ஆ ஆ
இப்போ மீண்டும் இப்போ ஓரளவுக்கு இப்போ அவர் ஆதார் கார்டு அதெல்லாம் வாங்கிட்டோம்.
ஆ
அப்புறம் அவங்க அத்தை வீட்டுக்கு சொந்தக்காரங்களும் நிறையா இருக்காங்க.
ஆ சரி சரிங்க.
அப்பா அம்மா 2 பேருமே செத்துட்டாங்க. தங்கச்சி ஒன்று பல் டாக்டராக இருக்குது.
ஆ
அதுக்கிட்ட போனோன்னே அது அண்ணா நீ எனக்கு ஒரு ஆள் தானே இருக்க, திருந்திரு திருந்திரு, இந்த அண்ணன் கூட இருந்து திருந்திருன்னு எவ்வளோ சொல்லிட்டு அழுகுது.
ம் ம் ம்
சரி நான் திருந்தி இருக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி அப்படியே போயிட்டே இருப்பார்.
ம்
ஆனால் இப்போ தான் 5 நாளைக்கு ஒருத்தங்க நானும் ஒரு தான் போயிட்டு அவங்க தங்கச்சிட்டு பார்த்துட்டு அதுக்கு ஒரு ஆறுதல், எனக்கு நீ தானே ஆதரவு, அப்பா அம்மா இல்லாதனால.
ம் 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 ம்
ஆனால் சொந்த பந்தங்க அந்த பொண்ணு நல்லா படிக்க வச்சு நல்ல நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க.
சரி சரிங்க.
இவர் வந்து வச்சுக்க மாட்டேங்க, விரும்ப மாட்டேங்கிறாங்க.
ஆ
ஒரு சில டைமில் ஒரு மாதிரி இமோஷன் ஒரு மாதிரி ஆயிடுறாரு.
ம்
ஆகிட்டா சொன்ன பேச்சு கேட்காம அப்படியே போகிறது வரது. இங்கே கூட அப்படி செய்வார். அந்த மாதிரி டைமில் அமைதியாக இருந்து அவர் கொஞ்சம் குளிச்சு விட்டு கொஞ்சம் காசு கீசு கொடுத்து கொஞ்சம் அப்படியே அமைதியாக சொன்னால் அப்படியே அமைதியாக இருப்பார்.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அதனால் இப்போ ஒரு 4 வருஷத்தோட இப்போ எங்கேயும் வெளியே சுற்றாமல் எல்லாத்துக்கும் சொல்கிற வேலையெல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு எல்லாத்துக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சு இப்போ அமைதியெல்லாம் கரெக்டாக இருக்காரு.
ஆ சரி சரிங்க. ஆ கரெக்டாக இருக்கார்.
ஆமாம்
அதான் டிப்ளமோ படிச்சிருக்காருங்களாட்டிருக்கேன்.
ஆமாம் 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 படிச்சுக்கிறார்.
ஆ
ரெண்டாவது 10th school first Rasipuram.
அப்படிங்களா?
ஆ
ம் அதே மாதிரி உங்கள் தங்கச்சி அடுத்த பேட்ச் ஸ்கூல் ஃபஸ்ட்டு.
இப்போ 10th வந்து நீங்கள் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு.
School first.
ஆ கரெக்டுங்க கரெக்ட்.
அடுத்து எங்கள் தங்கச்சி School first.
ஆ school First நான்.
கவர்மெண்ட் ஸ்கூலுங்களா?
கவர்மெண்ட் ஸ்கூலில்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் 10th school first 460 mark வாங்கியிருக்கீங்க. ஆ படித்து டிப்ளமோ போனீங்க. ஆ இவ்வளோ ஒரு திறமையான மாணவன் நீங்கள் இல்லையா?
அம்மா அதுக்கு அடுத்து உங்கள் தங்கச்சி அதே ஸ்கூலில் ஃபஸ்ட்டு.
ஆ ம் அதுக்கப்புறம் என்ன பிரச்சனைனால இவர் இப்படி?
அம்மா அப்பா சேர்த்துட்டாரு.
ஆ
அம்மா ஒரு முதியோர் காப்பகத்தில் சேர்த்துட்டாங்க.
ஆ
அதனால் ஒரு மாதிரி குடும்பம் அப்படியே இதுன்னு பண்ணோன்னா சொந்த பந்தம் யாரும் கொஞ்சம் இழுத்து பிடிக்க ஆள் இல்லை, அப்படியே இதாகிட்டாரு.
ஓ, அந்த அப்பா அம்மா இல்லாதனாலேயே கொஞ்சம் அவரோட மனநிலை கொஞ்சம் இதாயிடுச்சு.
ஆமாம், அது பொட்டை பிள்ளைங்கிறதுனால அவங்க மாமா கொஞ்சம் அதை இழுத்து பிடிச்சிட்டாரு.
சரி சரி. ஆ
இதை கொஞ்சம் இழுத்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இவரை கொஞ்சம் வீட்டுக்கு வராத போ அப்படி இப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அங்கங்கே அங்கங்கே அப்படியே இது பண்ணதுனால ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டான்.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ
அப்படியே ஒரு அவனை சரியாக கவனிப்பு இல்லாதனால அப்படியே அதான் உண்மைங்க.
சரி சரிங்க. சரி சரிங்க. இப்போ இங்கே எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்க. ஆ சந்தோஷமா இருங்க. நல்லா பார்த்துக்கிறாங்களா?
ம்.
பார்த்துக்கிறாங்க. ம்.
நீங்கள்?
நானுங்களா? நான் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸருங்க, வாத்தியார்.
காலேஜா? சரி.
ஆ. இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்து நீங்கள் எவ்வளோ மாதம் ஆகுது?
இங்கே வந்து இதோட 5 வருஷம் ஆச்சு. முன்ன
என்ன பார்த்துருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
ஆ,
நான் உங்களை பார்த்ததே இல்லையே.
நீங்கள் இங்கே சேந்தமங்கலம் லோக்கல் சைடு வந்திருக்கீங்கல்ல ஒரு வாட்டி?
இல்லை இல்லை, நான் முதியோர் இல்லத்துக்கு இது வரைக்கும் ஒரு 15-20 தடவைக்கு மேலே வந்திருக்கேன்.
அங்கே நாமேரிப்பேட்டையில் ஒரு முதியோர் இல்லத்துக்கு வந்து பார்த்தீங்களா சார்?
இல்லை இல்லைங்க, நான் வந்து நம்ம முதியோர் இல்லத்துக்கு வந்து ஒரு 20-30 தடவைக்கு மேலே வந்திருக்கேன்.
இல்லை, பார்க்கலையா?
ஆனால் ஒரு தடவையுமே உங்களை பார்த்தது இல்லையே.
இந்த 10 வருஷத்து, இந்த 5 வருஷத்துக்குள்ளார நீங்கள் வந்திருக்கீங்களா? இப்போ ஒரு 5 வருஷம், 2015லேருந்து.
இல்லை, இப்போ நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷமா நான் அடிக்கடி இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன்.
அதான் அன்னைக்கு பார்த்த மாதிரி அங்கே வந்து பைக்கில் நின்றுட்டு போனீங்க, அப்போ பார்த்துருக்கேன் உங்களை.
ஆமாம் ஆமாங்க, அப்போ பார்த்துருக்கேன்.
இதே மாதிரி கருப்பு சட்டை வேற ஏதோ போட்டிருந்தீங்க, கருப்பு சட்டை தான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாங்க. ஆ, நானே சரி உங்களை நீங்கள் ஒருவேளை மரத்துக்கடியில், ஏன்னா நான் வரும்போது வந்து பார்த்தோன்னா சில பேர் மரத்துக்கடியில் உட்காந்துருக்காங்க, சில பேர் அங்கங்கே உட்காந்துருக்காங்க தெரியல. இன்னைக்கு தான் உங்களை பார்க்குறேன்.
ஆ, அன்னைக்கு நீங்கள் அங்கே நீங்கள் பார்த்துட்டு நான் ஒரு வேலையாக இப்படி போயிட்டேன்.
அப்படிங்களா?
அதனால் அப்போ பார்த்துட்டு தான் போனேன் உங்களை.
ஆ, இப்போ வெளியெல்லாம் ஆமாம் ஆமாங்க.
மெயின் ரோட்டில் பார்த்தேன், பைக்கில் வந்திருந்தீங்க. உங்கள் பைக் அந்த பெரிய பைக்கு சுசுக்கி ஆட்டம்.
ஆ, நான் நிறைய தடவை வந்திருக்கேன் இங்கே நான்.
ஆ சரி
ஆனால் வந்து நான் உங்களை பார்த்ததில்லை, இன்னைக்கு தான் பார்க்குறேன். உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறேன் நான்.
சரி. ஆ
ஆ, ஒரு பள்ளிக்கூடத்தோட முதல் மாணவன். ஆ ம்.
ஆமாங்க சார்.
ராசிபுரத்து எந்த ஸ்கூலு?
ராசிபுரத்தில் ராசிபுரம் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குல்ல, பாய்ஸ் ஸ்கூல், அந்த ஸ்கூல்.
ராசிபுரம் கவர்மெண்ட் ஸ்கூல். ஆ, சரி சரி சரி. இவரை நீங்களே தான் பார்த்து கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். அப்படியே யார் மனதில் பாதிக்கப்பட்டு சுற்றுறாலுமே உடனே அவங்களை கூட்டு வந்து வச்சு சாப்பாடு போடுறது, அவங்களை துணி மாற்றி விடுறது, அந்த மாதிரி இது வரைக்கும் ஒரு 20-30 பேர் செஞ்சுருக்கேன்.
சரி சரி சரிங்க. ஆ, இவர் அப்படி தான் இருந்து வந்தவர் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
சரி சரி சரிங்க.
அதனால் இப்போ ஓரளவுக்கு அந்த மாலை எடுக்கிற போடுற வேலை, அந்த சட்டையெல்லாம் ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்க வேலை, இந்த மாதிரி எதுவுமே செய்யாமல் இப்போ ஓரளவுக்கு அப்படியே தெரிஞ்சு அப்படியே ஒரு 80% தெரிஞ்சு அப்படியே இருக்காருங்க.
ஆ ஆ, சரி, இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் மாறிக்கிட்டாரு. ஆ ஆ, சரி சரி சரி, வாங்க அதை பார்க்கலாம்.
ஆமாங்க.
சரி வரேங்க, நல்லா இருங்க.
ஆ சரிங்க சரிங்க சார்.
ஆ ஆ, கவலைப்படாமல் இருங்க.
ஆ பாய். ஆ
கடவுள் இருக்காரு, நிறைய உங்களை சுற்றி அன்பானவங்க இருக்காங்க. சரிங்களா? ம். பைபிள் படிக்கிறீங்க?
ஆமாங்க சார். இந்த
ஆ, என்ன போட்டிருக்கு பைபிளில்?
பைபிளில் ஏசப்பா பற்றி இந்த மாதிரி இருக்கணும்.
ம் ம். இந்து கடவுள்லாம் கும்பிடுவீங்களா?
இந்து கடவுள். ஆ, பெருமாள் முருகன் கோயில் அங்கெல்லாம் போய்
வெறும் கோயிலெல்லாம் கும்பிடுவீங்க. அல்லாவெல்லாம்
அல்லாலாம் அங்கே ஓதும் போது கேட்டிருக்கா அல்லா, அவ்வளோதான்.
கேட்டிருக்க. எல்லாமே கடவுள் தான்.
ஆ
சரிங்களா? அதாவது யார் நம்ம மேல அன்பு வைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே கடவுள் தான். உங்களை சுத்தி நிறைய அன்பானவங்க இருக்காங்க.
சரி,
சரிங்களா? ம். அதனால வந்து எல்லா மதமும் சம்மதம் தான்.
சம்மதமா?
சரிங்களா?
சரி.
ம், சரிங்க. சரி வரட்டுங்களா? ம்.
ஆ வாங்க, போயிட்டு வாங்க.
ஆ, உங்களுக்காக வந்து எல்லா மதத்தினரும் உங்களுக்கு உதவி செய்கிறாங்க.
ம்.
சரிங்களா? ஜாதி பேதம் இல்லாமல் இந்த முதியோர் இல்லத்துல மட்டும் அப்படி ஒரு விஷயம் இருக்கு.
ஆ.
சரிங்களா? சரி வரேங்க. ஆ.
இப்படி எல்லாத்துக்கூடையும் வந்து பேசி இதாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுவே ஒரு சந்தோஷமாக இருக்கும். சரிங்களா? ஆ ஆ நீங்கள் வந்து உங்களையா இதாக நினச்சிக்காதீங்க. இப்படி வர்றீங்க, எல்லாத்துக்கூடையும் இந்த அம்மா எங்களோட எல்லாம் உட்காந்து பேசுங்க எப்பவும் போல். ஆ சரிங்க. நிறைய ஹெல்ப்பெல்லாம் பண்ணுவீங்களாட்டிருக்கு.
ஆமாங்க சார்.
ஆ வாங்க.
எல்லாருக்கும் வரவங்களுக்கெல்லாம் என்ன கேட்குறாங்களோ வந்து ஹெல்ப் பண்ணிட்டு.
ஆ ஹெல்ப் பண்ணுறீங்க.
ஆ, நீங்கள் எந்த காலேஜுங்க சார்?
ஆ நான் இங்கே பக்கத்தில் தாங்க, ஏஎம்எஸ் காலேஜுங்க.
AMS sir.
ஆ எரும்பட்டிங்க.
சரி.
ஆ வாங்க.
நான்
நீங்கள் காலையில் எந்திரிச்சு என்ன பண்ணுவீங்க?
காலையில் இங்கே சொல்கிற வேலை செஞ்சிட்ருப்பேன்.
ஆ
அடிக்கடி இங்கே ஒரு தெரிஞ்ச ஒரு கோயில், இவர் சொன்னார்ல, அந்த கோயிலுக்கு போய் சாமியார் காடு, அங்கே போய் சாமி கும்பிட்டு அங்கே உக்காந்துட்டு ப்ரே பண்ணிட்டு வருவேன்.
ஆ ஆ ஆ ஆ
உங்களை எப்பவுமே பார்க்கலாமாங்க சார்?
நீங்கள் எப்போ வேணால் பார்க்கலாங்க. என்னோடய நம்பர் இருக்குது, நீங்கள் எப்போ வேணால் பார்க்கலாங்க.
ஆ, சரிங்க சார்.
ஆ இங்கே பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போவீங்களா?
ஆ, அங்கே கூட உங்களை பார்க்கலாமா என்னமோன்னு கேட்டேன். அங்கே நீங்கள் வரதில்லை.
ஆ முருகன் கோயிலில் நான் விசேஷனாக தான் வருவேங்க.
அதான் அந்த முன்னாடி ஒரு சாமியார் காடு கிட்ட மேலே ஒரு கோயில் இருக்குல்ல, அம்மன் கோயில், அதுக்கு அங்கே இது வருவீங்க, வரமாட்டீங்க.
ஆமாம் ஆமாங்க, அங்கே ஒரு கோயில் இருக்குது. ஆ ஆ நான் ஏதாவது விசேஷனாக வருவேங்க. ம் என்ன பார்த்த மாதிரி இருக்குங்களா?
அதான் உங்களை பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஆ, அதான் உங்களை பார்க்கணும்னு கேட்டேன், அட்ரஸ் தெரியாதுன்னு தான் உங்களுக்கு.
சரி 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 சரிங்க. ஆ அப்படிங்களா? நான் அடிக்கடி இந்த நம்ம மார்னிங் முதியோர் இல்லத்துக்கெல்லாம் வருவேன்.
ஆ ஆ, சரி சார்.
ஆ
அடிக்கடி ஒரு மாதிரி மைண்ட் ஆஃப் மாதிரி ஆகிடுச்சு, வேலை செய்யறதுனால.
என்ன ஆகுதுங்க? ஆ
இந்த மாதிரி 10 வருஷம் அப்பா இல்லாமல் இங்கேயே இருக்கிறதுனால.
ஆ
எங்கள் பாட்டி வீடு இங்கே இருக்குது, சொந்தக்காரங்க பாட்டி எல்லாம் விட்டுட்டாங்க. அப்பா செத்து போயிட்டாங்க. எங்கள் அப்பா பாட்டி அம்மா 3 பேர் செத்தனால எங்கள் மாமா சொந்தக்காரங்க இவங்க மட்டும் வச்சுருக்காங்க.
ஆ
இவங்களும் எங்கள் சொந்தக்காரங்க தான்.
ஆ சரி சரி.
எல்லாம் வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க என்ன.
வெட்டு விட்டு அமுச்சிட்டாங்க.
ஆ, ஒரு மாதிரி அஜீரண மாதிரி இருக்கும்.
ம் இங்கே வந்து என்னென்ன வேலையெல்லாம் செய்வீங்க? காலையில் இந்த ஒரு இடத்துலயே இருப்பீங்க, இருக்க மாட்டீங்களாமா? இங்கே உங்களை பற்றி சொல்கிறாங்க.
ஆமாம், தலையெல்லாம் ஒரு மாதிரி மண்டையெல்லாம் வலிக்குது, ஒரு மாதிரி ஏதோ இடிச்சுக்கிட்டேன்.
அவர் சுரேந்திர வந்து ஆ ஆ
கல் எடுத்து போடும்போது மேலே வந்துடுச்சு. செஞ்சேன். இப்போ ஒருத்தர்
இல்லை, உங்களை பற்றி சொல்கிறாங்க, சுரேந்தர் வந்து இங்கே சுறுசுறுப்பாக இருப்பார், கம்முனே உட்கார மாட்டார், ஏதோ ஒருத்தருக்கு எதுவும் உதவி பண்ணிக்கிட்டே இருப்பார் அப்படிம்பாங்க.
இப்போ உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி பார்க்கறதுக்கே திம்முன்னு இருக்குது.
அப்படிங்களா?
அதான் உங்ககிட்ட நீங்கள் எப்பவும் வந்தீங்கன்னா ஏதாவது பவுட்ரு ஏதாச்சும் பேசுறது கூட நீங்கள் ஏதாச்சும் கொண்டாந்து தருவீங்களா?
ஆ
ஏதாச்சும் சாப்பிட்ற மாதிரி இல்லை ஏதாச்சும் நீங்கள் ஹெல்ப் ஏதாவது பண்ணுவீங்களா?
என்னதுங்க? என்ன ஹெல்ப் வேணுங்க உங்களுக்கு?
நம்ம ஏதாச்சும் படிக்க ஏதாவது புக் கூட கொண்டாடுற மாதிரி எனக்கு ஏதாச்சும் உங்ககிட்ட மிச்சமே ஆன ஏதாவது புக்காக அப்படியே நீங்கள் வந்து தந்தீங்கன்னா கூட அங்கே உட்காந்து எனக்கு டிக்ஷனரி மாதிரி ஏதாச்சும் சின்ன ஏதோ பெருசாக இந்த மாதிரி ஒரு புக்காக அது மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா ஒன்று படிக்கிறதுக்கு.
என்ன புக்கு வேணும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு? ஆ இல்லை, எந்த மாதிரி புத்தகங்கள் வேணும் உங்களுக்கு? ம் புத்தகங்கள், தமிழ் புத்தகங்கள் அந்த மாதிரி. இந்த மாதிரி கதைகள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஆ, அந்த மாதிரி புஸ்தகம் கொண்டு வந்தீங்க கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்க மாட்டேங்குது.
கதைகள் புத்தகங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா?
ஒரு மாதிரி மைண்ட் ஆஃப் பயமாக இருக்குது, யாரோ பேசும்போது இப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஆ ஆ ஆ என்ன பயம் உங்களுக்கு?
அதாவது அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு எனக்கு புரியாது.
ஆ
நான் வந்துட்டு ஏதாச்சும் அவங்கக்கிட்ட வேலை செய்யும்போது எங்கள் அப்பாவே என்னை போட்டு அடிச்சிட்டாங்க.
ஆ எப்போ?
அவங்க வீட்டில், எங்கள் வீட்டில் இப்படி சாப்பிட்டு நான் காலேஜுக்கு ஒரு மாதம் போகாமல் இருந்தேன்.
அப்போவா? ஆ
ஆ, அங்கே காலேஜில் கண்ணாடி மேலே ஏதோ இது மாதிரி ஃப்ளாஸ்க் இருந்துச்சு, தூக்கி அடிச்சிட்டேன் மென்டலாட்டம், முத்தாயம்மாள் இன்ஜினியரிங்கில்.
ஆ யார் யார் அடிச்சிட்டிங்க?
அப்புறம் நான் தான் கண்ணாடி இருந்துச்சுல்ல, அது மேலே இட்லி எல்லாம் எங்கள் அப்பா போட்டு கொடுத்தாங்க, சாப்பிடவே விடாமல் இதே மாதிரியே பண்ணிட்டு இருந்தாங்களா.
ஓ, கண்ணாடியில் அடிச்சிட்டிங்களா? ஆ
எனக்கு இந்த டைமுக்கு மேலே ஆனால் எங்கேயோ போக விட மாட்டேங்கிறாங்கன்னா ஒரு மாதிரி எனக்கு இங்கே போகணும் அந்த மாதிரி.
ஆ இதை இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா,
இப்போ உங்ககிட்ட இங்கே வந்து கொஞ்சம் அப்படி தான் சொல்கிறேன். ஆனால் உள் மைண்டில் உங்ககிட்ட இப்போ இப்படி பேசுகிறோம் அப்படி இப்போ நான் கேட்டேன்ல அங்கே இது மாதிரி தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை உங்க ஆ ஆ ஆ இல்லை, இங்கே வந்து ஒரு நிமிஷம் இருங்க.
இப்போ நீங்கள் தெரியாமல் வந்தீங்கன்னா எப்படி இருக்கு? ஆ ஆ
அதாவது வந்து இங்கே என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? இங்கே சுரேந்தர் வந்து ரொம்ப நல்ல பையன், ரொம்ப அன்பான பையன்.
ஆ ஆ அப்படி வச்சுருக்காங்க. ஆனால் என்ன என் மைண்டில் அப்படி இருக்கா உங்ககிட்ட சொன்னேன்.
இல்லை இல்லைங்க, அப்படியெல்லாம் கிடையாது. உங்களை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க.
ஆ ஆ சரி சரி.
இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, சுரேந்தர் வந்து தங்கமான பையன், நல்ல பையன், இங்கே இருக்கிற எல்லா முதியோர்களுக்கும் வந்து எல்லாத்தோடையும் நல்லா பேசும், அப்படி எல்லாத்துக்கும் உதவி பண்ணுறப்படி. இங்கே நிறைய ஏதாவது வேணும்னா சின்ன சின்ன நீங்களே போய் கேட்குறீங்களாமா, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா, உங்களுக்கு ஏதாவது வேலை செய்யணுமா அப்படின்னு கேட்குறீங்களா?
ஆ அப்படிதான் ஒரு ட்ரிப் அப்படியே மைண்டு அப்படியே.
இப்போ கூட பாருங்க, இப்போ இந்த காய்கறி எடுத்துகிட்டு போய் கொட்ட போனீங்க இல்லையா, இதெல்லாம் கூட வந்து நீங்களா வந்து நான் ஏதாவது வேலை செய்யட்டுமா அப்படின்னு கேட்குறீங்களாமா?
ஆமாம்
எல்லாத்துக்கு மேலேயும் ரொம்ப அன்பாக இருக்கீங்களாமா?
ஆமாம் சார்.
நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
எனக்கு உடம்பு சரியில்லை இங்கே.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
தலைவலிக்கு கீழே விழுந்துட்டேன் ஒரு வாட்டி ஹோட்டலில் வேலை செஞ்சு.
நீங்கள் வந்து ஒன்று நினச்சிக்கோங்க சுரேந்தர், அதாவது வந்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து உங்களை ஏதாவது நினச்சிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆ அப்படிதான் நினச்சிட்டு இருக்கேன் சார்.
அப்படியெல்லாம் கிடையாது. இங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சுரேந்தர் வந்து தங்கமான பையன், நல்ல பையன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ஏதாவது உங்களை மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி தான். ஆ
உங்களை யாரும் எதுவும் தப்பாக சொல்கிறதில்ல.
சரி.
நீங்கள் சந்தோஷமா இருங்க. ஆ
ஒரு வாட்டி இங்கேருந்து மேட்டுக்குப்பம் லீவ் எடுத்துட்டு போயிட்டு கூட இங்கே தெரியாமல் இந்த மாதிரி வேலை செஞ்சு கீழே போய் சுற்றிட்டு தான் வேலை காசு வாங்குறது.
ஆ ஆ
100 ரூவா 200 ரூவா கொடுத்தாங்கன்னா அவங்க இப்போ வந்தார்ல அவங்க வீட்டில் செஞ்சுட்டு தெரியாமல் வடலூர் போயிட்டு இப்போ நைட்டு கூட இவர் விட மாட்டேன்னு சண்டை போட்டார்.
ஆ ஆ
அப்புறம் இப்போ விட்டாரு.
ஆ நைட்டெல்லாம் எப்படி விடுவாங்க? விடக்கூடாதுல்ல.
நைட்டு நான் நேற்று நான் போயிட்டு நைட்டு தான் அவசரமாக வந்து இங்கே சோறு எடுத்தேன். இவர் இங்கே தான் படுத்திருந்தாரு.
ஆ ஆ
போடான்னு துரத்துனா நான் அழுதுட்டு நான் பாட்டு சாமியார் கட்டில் உட்காந்தேன். இது யாருக்கும் தெரியாது.
ஆ ஆ
இந்த மாதிரி நான் வந்துட்டு போகிறது இப்போ தான் காலைல தெரியாமல் தான் வந்தேன். ஆனால் நீங்களே பார்த்து ஏதோ ஏசப்பா நீங்களும் வந்து கேட்குறீங்க. இந்த மாதிரி எனக்கு பிடிக்கும் அந்த மாதிரி.
ம் உங்களுக்கு முருகன் பெருமாள் எல்லாமே பிடிக்கும். ஆ ஹிந்து தான்.
நாங்கள் ஹிந்து தான். இவங்க சொல்கிறதுனால இப்படி கம்பல்சனாக இருக்கும். ஏதோ 100 ரூவா 200 ரூவா கிடைச்சா திடீர்னு மைண்டு மாதிரி வடலூர் போய் ஒரு நாள் அப்படி சுற்றிட்டு இருந்தேன்.
ஆ
3 வாரம் 2 மாசமாக அங்கேயே இருந்தேன். தங்க வச்சுருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அங்கே இது மாதிரி நல்லா இருந்தவங்ககிட்ட இந்த மாதிரி பேச அவங்க மென்டல்னு புரிஞ்சுக்கிட்டு மென்டல் மாதிரி இருக்கேன் அப்படின்னு புரிஞ்சு.
நீங்கள் மென்டலெல்லாம் இல்லை, நீங்கள் வந்து அப்படி உங்களை சொல்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க.
ம்
நீங்கள் மென்டல்லாம் கிடையாது.
உக்காந்தே இருக்கறனால.
ஒன்று சொல்லட்டுங்களா?
ஆ
அதாவது மென்டல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே கிடையாது. யார் தெரியுங்களா மென்டலு? அடுத்தவன் காசுக்கு ஆசைப்படுறவன், பொய் பேசுகிறவன், ஏமாத்துறவன், லஞ்சம் வாங்குறவன், ஊழல் பண்ணுறவன், இல்லை இருக்கான் இல்லைங்களா?
ம் ம்
அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன், அடுத்தவங்க மேலே பொறாமப்படுறவன், இப்போ துரோகம் பண்ணுறவன், இந்த மாதிரி எதிரித்தனம் பண்ணுறவன், இந்த மாதிரி பொறாமப்படுறவன், இந்த மாதிரி நிறையா கெட்ட எண்ணங்களோடு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் மென்டல்.
ஆ
யாருக்கும் எதுவுமே பண்ணாமல் அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்க மேலே அன்பாக இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் உண்மையாலுமே தெளிவாக இருக்கவங்க.
ம்
ஏன்னா அந்த மென்டலாக இருக்கிறவன் தான் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? அவனுக்கு சுயமாக யோசிக்க தெரியாமல் பொறாமப்படுறது, அடுத்தவனுக்கு இது பண்ணுறது, கெடுதல் பண்ணுறது, அடுத்தவன் காசுக்கு ஆசைப்படுறது, ஏமாத்துறது. தெளிவாக இருக்கிறவன் பண்ணுவானா? பண்ண மாட்டான்.
தெளிவாக இருக்க பண்ண முடியாது.
தெளிவாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க?
இந்த மாதிரி என்ன மாதிரி ஒரு அனுபவம்.
அன்பாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க இல்லைங்களா?
ஆ
யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க, யாரோட காசுக்கு ஆசைப்பட மாட்டாங்க.
ம்
அவங்க தான் தெளிவாக இருக்கிறவங்க.
அங்கே விழுந்துட்டேன் குளத்துல.
அதனால நீங்கள் அப்படியெல்லாம் நீங்கள் யாரையாவது ஏமாத்திருக்கீங்களா?
இல்லை இல்லை.
யார் காசையாவது சாப்பிட்ருக்கீங்களா?
அதனால நான் எந்திரிச்சு வந்தாலேருந்து சுய சிந்தனை சரியா இல்லை.
இல்லை இல்லை, நான் கேட்குறது நீங்கள் போய் பேசுவீங்களா?
ஆ இல்லை இல்லை பேச மாட்டேன்.
போய் பேசலாம், அதுக்காக நம்ம ஹரிச்சந்திரனா இருக்க முடியாது.
ஆ ஆ ஏன்னா வந்துட்டு காசுலாம் எடுத்திருக்கேன்.
அடுத்தவங்களை ஏமாத்திருக்கீங்களா? காசு திருடி இருக்கீங்களா?
அதான் அவர் சொன்னார்.
இல்லை இல்லை, நான் சொல்கிறது வந்து ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது என்ன பண்ணியிருக்கீங்க?
ஆ ஆ பண்ணியிருக்கேன் நிறையா. யாருக்காவது தெரியாமல் காசு ஏதாச்சும் இருந்தால் அதை எடுப்பேன். இப்போ உங்ககிட்ட பேசுன மாதிரி திருட்டுத்தனமா ஒருத்தங்க அடிச்சுட்டாங்க இந்த மாதிரி உங்ககிட்ட கேட்ட மாதிரி வேற உங்ககிட்ட பழகுனா ஒவ்வொருத்தங்க இங்கே பழக மாட்டேங்கிறாங்க.
இல்லை, அது நீங்கள் வந்து இப்போ அப்படி சொல்கிறீங்க. அது வந்து நீங்கள் உங்களை சுயநிலை இல்லாமல் நீங்கள் பேசுகிறீங்க, அதான் உண்மை. அதாவது என்னென்னா இதுதான்.
ஆ அடிச்சிருவாங்க போட்டு.
ம் ம் ம்
அதனால உங்ககிட்ட இப்போ கேட்ட மாதிரி இருந்தால் பரவாயில்ல, அதுக்கு தான் கேட்டேன். நீங்கள் என்னைக்கா வந்தால் கூட தரேன்.
ம் ம்
இந்த மாதிரி தான் நான் பேசுவேன். இது அவங்க பேசுனா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நீ யாருடா என்னன்னு பிடிச்சி சாமியார் காட்டில் அடிச்சிட்டாங்க அந்த கோயில்கிட்ட என்ன.
அடிச்சிட்டாங்க.
அதனால தான் உங்களுக்கு தெரியாமல் அந்த மைண்டில் நீங்கள் ஒரு நாள் தெரியாமல் வந்து கூட அப்படி தருவீங்க. அந்த மாதிரி மைண்டு போயிடுச்சு. உங்களுக்கு புரியாது, அப்படி புரியும்னு நினைக்கிறேன் உங்களை மாதிரி.
ம் ஆ ஆ சரி சரி. அதனால் நீங்கள் வந்து அப்படியெல்லாம் மனநலம் பாதிச்சிருக்கு அப்படின்லாம் யோசிக்காதீங்க, சரிங்களா?
அந்த மாதிரி மைண்டு அந்த மாதிரி தான் நேரம் ஆனால் போயிட்டு இருந்தேன்.
நீங்கள் ம்
இப்போ இவர் திட்டுவாரும் காலையிலேருந்து இங்கே தான் உட்காந்துருக்கேன்.
ம் வெளியெல்லாம் அங்கங்கேயும் போகாதீங்க, இங்கேயே உட்காந்துட்டுருங்க.
காலையில் இட்லி சாப்பிட்டேன். இங்கே வேலை செய்யும்போது திடீர்னு அலர்ஜியாக நான் போய் படுத்துக்குவேன்.
ஆ
இல்லைன்னா யாராவது இப்போ சண்டை போடுறாங்க அப்படின்னு அடிக்கிற மாதிரி மனசில் வந்துடும். இப்போ உங்ககிட்ட பேசுன மாதிரி பேசலாம் பார்த்தா யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ
ஏதோ நீங்களா இன்னைக்கு பார்த்தீங்க. இது மாதிரி ஒரு நாள் உங்கள் யார் கூட போனால் கூட பரவாயில்ல அப்படின்னு நினைப்பேன். நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க அந்த மாதிரி.
அப்படிங்களா? சரி, நான் உங்களை வந்து அடிக்கடி பார்க்குறேன்.
ஆ சரிங்க சார்.
ம் ம் நான் உங்கள் அண்ணா மாதிரி, உங்கள் அண்ணா.
நீங்கள் என்னைக்கா வரும்போது கரெக்டாக. ஆ ஆ ஆ சரி.
ஆ இனிமேல் வந்தால் உங்கள் அண்ணா மாதிரி, சரிங்களா? ஆ
நீங்கள் இங்கே தானே, இங்கே எப்படி இப்போ வருவீங்களா? அன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசுனேன், அன்னைக்கு ஏதாவது கொண்டாங்க.
அடிக்கடி அடிக்கடி வருவேன். அடிக்கடி எப்படி இருந்தாலும் ஒரு 10 நாளைக்கு ஒருக்க நான் கண்டிப்பாக வருவேன்.
சரி, அன்னைக்கு நீங்கள் வரும்போது கொண்டாங்க ஏதாச்சும் படிக்கிறேன்.
ம் ஆ புத்தகங்கள்லாம் கொண்டு வரேன் உங்களுக்கு, சரிங்களா?
ஆ சரிங்க.
ஆ நிறைய புத்தகங்கள்லாம் இருக்குது, கொண்டு வந்து தரேன்.
உங்கள் வீடு எங்கே? எருமைப்பட்டியிலே இருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
சரி, உங்கள் ஒய்ஃப் எல்லாம் இருக்காங்க.
ஆ ஒய்ஃப், குழந்தைங்க, பையன், பொண்ணு.
சரி.
அன்னைக்கு நீங்கள் பார்த்தேன்னு சொன்னீங்களா, என் பொண்ணு அது.
ஓ அவங்களா? சரி.
ஆ என் பொண்ணு.
எருமைப்பட்டின்னா எங்கேங்க சார்? நாமக்கல், நாமக்கல் துறையூர் போகிற ரோடு, அலங்காநத்தம் பிரிவு ரோடு இருக்கே, அதுக்கு அடுத்த ஸ்டாப்பிங்க.
ஆ ஆமாங்க, துறையூர் போகிற ரோட்டில், துறையூர் போகிற ரோட்டில் இருக்குது. ம் அதெல்லாம் தாண்டி. ஆமாம் ஆமாங்க. ம்
சரிங்க சார். அந்த சர்பத்து கடை இருக்கு, அதுக்கு முன்னாடியா? அதுக்கு முன்னாடி வந்தால் நாமக்கல் வர வழியில் எருமைப்பட்டின்னு இருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் தாண்டி போகணுங்க, தாண்டி போகணும். ஆமாம் ஆமாங்க, அங்கே தான்.
சரிங்க சார்.
சரி.
அங்கே தான் எங்கள் குலதெய்வம் கோயில் இருக்குது, புள்ளீஸ்வரன் கோயில்.
அப்படிங்களா? ம் ம் ம்
அந்த ஸ்டாப்பிங்கில் ஆலமரம்லேருந்து இறங்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு கோயில் இருக்கும். குளிர் கூட இப்படி கோயிலுக்கு போயிட்டு ராசிபுரம் தான் எங்கள் வீடு, தங்கியிருந்தோம்.
ஆ ஆ
இங்கே கூட எங்கள் மாமா வீட்டுக்கு வந்துட்டு இங்கே தான் நான் தங்கியிருந்து தான் போவேன்.
ம்
சர்ச்சில் கூட வந்து சுற்றி பார்த்துட்டு போயிருக்கேன். இப்போ எல்லாம் கை விட்டாங்க.
ம் ம் சரி சரி.
இப்போ மாமா வீட்டுக்கு போனால் 100 ரூபாய் தருவாங்க. இந்த மாதிரி இப்போ இப்படி கேட்டால் அவங்க வந்து வேலைக்கு போகிறாங்களா, அதனால் வீட்டில் யாராவது இருக்கவங்க கிட்ட கேட்டால் அவங்க சண்டைக்கு தானே வருவாங்க.
ம் ம் நீங்கள் ஸ்கூல் ஃபஸ்ட்டு.
ஆ ஆமாம் சார்.
ம் 10th 460 மார்க் வாங்கியிருக்கீங்க.
அவங்கக்கிட்ட ஏதாச்சும் வேணும்னே பேசுனா அவங்கெல்லாம் பேச மாட்டாங்க.
ம்
இவன் டைம் பாஸுக்கு பேசுகிறான், வேலைக்கு போகவே மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு திட்டுறாங்க.
ஆ
அதனால நானும் எங்கேயும் போகிறதில்ல.
ம்
உங்களை மாதிரி இப்போ யாராவது வந்தால் பேசுறது, இல்லைன்னா வெளியில் யாராவது கிடைச்சா, இப்போ நீங்கள் கூட இப்போ வெளியில் இப்படி நிற்கிற மாதிரி கிடைக்கிறீங்க, அந்த மாதிரி தான் நான் யோசிக்கிறேன்.
ஆ சரி சரி.
ஆனால் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, சம்பாதிக்கணும் வேலைக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
படுக்கிறதுக்கு போனால் கூட எங்கள் தங்கச்சி படிக்க வச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அவங்க அந்த மாதிரி என்னை வச்சிருக்கல, என்னை இங்கே கொண்டாந்து விட்டாங்க, இந்த மாதிரி விட்டாங்க. நான் கடைங்களில் கண்ணில் எல்லாம் வேலை செஞ்சு அங்கங்கே 200 ரூவா 300 1000 ரூபா வரைக்கும் ஒரு மாதமே அங்கே வேலை செஞ்சுருக்கேன்.
ம்
அவங்களே சோறு போட்டு வச்சுருந்தாங்க, அவங்களே காசு தருவாங்க. எவ்வளோ எவ்வளோ வேலை இது எடு எடு அப்படின்னா சும்மா வச்சுருப்பாங்க. அவங்க ஓனர் இருக்கிற வரைக்கும் மற்ற வேலை ஃப்ரீயாக விட்டுருவாங்க. படிக்கிறதுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் அங்கேருந்து வந்துட்டேன், எனக்கு மைண்ட் இப்படி ஆகிடுச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்களே நினச்சிக்காதீங்க.
யாராவது ஒரு இடத்துல அடித்து வச்சுருந்தா இருக்க முடியல. ஒரு மாதம் எப்படியோ தின்னு கேட்டு நின்றுட்டு தெரியாமல் வெளியில் வந்து சார் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
ஆ ஆ
அப்புறம் சரின்ட்டு விட்டாங்க, சொன்னதுக்கே விட்டாங்க.
சரி சரி சரிங்க. சரி.
அவங்களுக்கு பழக்கம் இருக்குது. இப்போ திரும்பலாம் போனால் சேர்த்த மாட்டாங்க. அவங்களுக்கு இப்போ நிறையா இருக்காங்க.
ம் ம்
உங்களை மாதிரி இந்த இப்படி பேசுகிற மாதிரி நிறையா பேர் கிடைச்சாதான்.
சரிங்க.
ஏன்னா இப்போ நான் வேலை செய்ய மாட்டேன்னு அவங்களுக்கே புரிஞ்சுக்கிறாங்க. ஏதோ ஒரு வேலை கைப்பிடி வேலைக்கு தான் செய்கிறேன்னு அவங்களுக்கு அவங்க அப்படி பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தவங்க பார்த்தா அடிச்சிருவாங்க.
சரி சரி,
அப்படி அடிச்சு
யாரும் உங்களை அடிக்க மாட்டாங்க. சரிங்களா? சந்தோஷமா இருங்க.
ஏமாத்திடுவாங்க. இந்த மாதிரி அது மாதிரி.
சரிங்க. ம். சரி, வரட்டுங்களா?
ஆ சரி.
சரிங்க.
நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் பேசும்போது கூட நீங்கள் வேறு யாரோ இருக்கீங்க அந்த மாதிரி தான் நான் யோசிச்சுட்டு நான் காலையிலேருந்து இப்போ பண்ணிட்டு இருந்தேன். இப்போ தான் நீங்கள் பேசவும் புரியுது எனக்கு.
சரி. ஆ, என்ன பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குங்களா?
ஆ, இதுதான் மைண்டில் இருக்குது, வேறு எதுவும் இல்லை.
ஆ. நான் ஆ இப்போ எங்கள் கூட பேசுனதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
இதுதான் மைண்டில் இருக்குது. ஓனர்கிட்ட பேசணும். இப்போ ஒரு மாதிரி பயம் இல்லாமல் இருக்குது. பயம் ஒரு மாதிரி எனக்குள்ளாரே என் மனசுலேயே இப்படி இருக்கிற மாதிரி காலையிலேருந்து ப்ரே பண்ண மாதிரி எங்கேயோ போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி என் மைண்ட்லேயே ஒரு மாதிரி திருப்தியாக தைரியமாக இருக்குது.
பயம் இல்லாமல் இருக்கா? ம். இல்லை, இப்போ எங்களோட பேசினப்போ உங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கா? நிம்மதியாக இருக்கா?
நீங்கள் இப்படி வந்து பேசுறது ரொம்ப தைரியம்.
தைரியமாக இருக்கு. தைரியமாக இருக்கு.
ஆமாம். ஆ ஆ உங்கள் பொண்ணு வந்தப்போ கூட நான் அந்த மாதிரி பேசினா அவங்க அடிச்சிருவாங்க யாரோன்னு சொல்லி அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு வாட்டி நீங்கள் கூப்பிட்டு வந்தால் கூட பேச சொன்னால் ஆ சரிங்க.
கவலைப்படாதீங்க, உங்களை அடிக்கடி வந்து பார்க்குறேன். சரிங்களா? அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது. ம். பேசுகிறேன், இப்போ கூப்பிட்டு வராங்க. உங்களுக்கு அடுத்த தடவை வரும்போது புக் ஆ ஆ ஆ ஆ புத்தகங்களெல்லாம் கொண்டு வரேன் உங்களுக்கு.
எனக்கு காட்டுங்க. நான் இது வரைக்கும் பார்த்துருக்கேன். இங்கே அடிக்கடி இருக்க மாட்டேன் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த டைமுக்கெல்லாம் இருப்பேன் பாருங்க. சரி சரி.
சரிங்களா? சரி, வரட்டுங்களா சுரேந்தர்?
ஆ சரி
கவலைப்படாமல் இருங்க, சந்தோஷமா இருங்க. உங்களை வந்து யாரும் எதுவும் தப்பாவெல்லாம் சொல்கிறதில்ல.
சரி.
ஆ சரிங்களா?
ம்
நீங்கள் வந்து நீங்களாக வந்து உங்களுக்குள்ள மூளையெல்லாம் இதாயிடுச்சு, அப்படி ஆயிட்டோம் இப்படி ஆயிட்டோம்னெல்லாம் நினைக்காதீங்க.
ம்
நீங்கள் தெளிவாக இருக்கீங்க.
சரி. ஆ அதுக்கு தான் இவர் 5 வருஷத்துக்கு முன்னாடி சேர்த்துனாரு.
சரிங்களா?
இது முன்ன வேறு மாதிரி இந்த கட்டணம்.
ஆ ம்.
இந்த கட்டடம் கட்டும்போதெல்லாம் ஹெல்ப் பண்ணேன்.
ஆ
இவங்க பெரியவங்கெல்லாம் செய்யும்போது செஞ்சு தான் இந்த கட்டடம் வந்துச்சு. நானும் கூட இருந்த வேலையெல்லாம் தெரியும்.
இங்கே இருக்கிறவங்களும் எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து கட்டியிருக்கீங்க.
என்ன பார்த்தா தெரியும்.
ம். உங்களை பற்றி நல்லா சொல்கிறாங்க.
ஜோசப் சாருக்கு தான் தெரியும்.
ஆ ம்.
அப்புறம் வந்துட்டு போயிடுவேன். இப்போ அந்த மாதிரி மென்டல் மாதிரி மறந்து ஒரு மாதிரி இருக்குது.
சரி சரி. ம்.
இப்போ வந்து இப்போ போகலாம், இப்போ காசு ஏதாவது தந்தால் நம்ம உடனே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்டு.
ஆ அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க.
நிறைய பேர்ட்டு காசு கூட கேட்டிருக்கேன். இரவுன்னு கொடுத்துறவங்க தெரியாமல் வச்சுருந்து நம்ம வாங்கி சாப்பிடுவோம். அதுதான் வந்து நீங்கள் எப்படி நீங்கள் இங்கே இப்படி பேசுறது ரொம்ப பயம்.
சரி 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 சரி, வரட்டுங்களா?
இதே மாதிரி ஒரு நாள் எங்கள் அப்பா இது மாதிரி பேசிதான் அடிச்சுட்டேன்.
பயமா இருக்கு
அந்த மாதிரி மைண்டு போயிடும் எனக்கு.
அப்படிங்களா? அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்களா, அப்படி அடிச்சுட்டா வந்து அவங்க போய் இவன் வந்து அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பயப்படாமல் இருங்க.
அப்பா இறந்துட்டாங்க.
ம்.
சரி.
சரிங்களா? உங்களோட வரும்போதெல்லாம் உங்களை டெய்லியும் எப்போ வந்தாலும் உங்களை பார்க்குறேன்.
ஆ சரிங்க.
சரிங்களா? சரி, வரேங்க சுரேந்தர். ஆ, அங்கே பார்க்கலாம்.
நான் மெடல்லாம் வாங்கியிருக்கேன். டிக்ஷனரி நிறைய வாங்கியிருக்கேன்.
ஆ, வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன். நிறைய புத்தகம்.
இல்லை இல்லை, வாங்கியிருக்கேங்க சார். அதெல்லாம் படித்தது தான்.
ஆ சரி.
இந்த மாதிரி எங்கள் பாட்டி கூட வீடு இருக்கு, அங்கே கூட கேட்டு பார்த்து சொல்லுவாங்க.
ஆ
அதுதான் மைண்டு.
ஆ, உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிட்டு வரேன். ம். சரிங்க.
எனக்கு இந்த மாதிரி எதுவும் இல்லை. அதான்.
ஆ, நான் உங்களை வந்து வந்து அடிக்கடி வந்து வரும்போதெல்லாம் உங்களை பார்க்குறேன். சரிங்களா?
சரி.
அடுத்த தடவை வரும்போது உங்களுக்கு புத்தகங்கள்லாம் வாங்கிட்டு வரேன். ஆ சரிங்க.
சரி, ரொம்ப நன்றி.
ஆ.